salem மாவட்டம் முள்ளுவாடி கேட் பகுதியில் ஐடிஐ மாணவனை ஓரின சேர்க்கைக்கு வலுக்கட்டாயமாக அழைத்து சென்ற கும்பலை சேர்ந்த ஒருவரை பிடித்த பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் உள்ளார். கண்ணன், முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. salem மாவட்டம் கருப்பூர் அருகே உள்ள தட்டாஞ்சாவடியைச் சேர்ந்த பதினாறு வயது சிறுவன். இவர் வந்து salem முள்ளுவாடி கேட்டில் பகுதியில் உள்ள அன்னை தெரசா தொழில் பயிற்சி கல்லூரியில் படித்து வருகிறார். இவர் அரசு பஸ்ஸில் வருவதை வழக்கமாக கொண்டுள்ளார். குறிப்பாக தட்டாஞ்சாவடியிலிருந்து இவர் வரும் அரசு பஸ் ஓமலூர் சாலையில் உள்ள அண்ணா பூங்காவில் இவரை இறக்கி விடுவோம். அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் உள்ள தொழில் பயிற்சி கூடத்துக்கு இவர் நடந்தே செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். இதனை இதனை நோட்டமிட்ட ஓரின சேர்க்கை கும்பலைச் சேர்ந்த ஐந்து பேர் கடந்த ஒரு மாதமாக இவரை நெருக்கமாகவும் பழகியுள்ளனர். ஆசை வார்த்தைகளையும் இதுவாய் கூறி அவர்களை அவரை அழைத்து சென்று தனிமையில் அவரை ஒரு வாரமாக வலுக்கட்டாயப்படுத்தி ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்நிலையில் இது குறித்து அவர் பெற்றோரிடம் தெரிவிக்காத வகையில் தாங்கள் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டதை வீடியோவாக எடுத்தும் அவரை மிரட்டியுள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த மாணவன் தொடர்ந்து இதனை வெளியில் சொல்ல முடியாமலும் மன மனதில் வைத்து புலம்பி வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று அந்த கும்பலைச் சேர்ந்த இருவர் இவரை வலுக்கட்டாயமாக அழைத்து சென்று மறைவிடத்தில் வைத்து ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அவரின் உடலில் பல இடங்களில் காயங்கள் ஏற்பட்டதோடு வலியும் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து அவர் நேற்று இரவு தனது தாயிடம் தெரிவித்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் இன்று மாணவன் பயணித்த அரசு பஸ்ஸில் அவனுடன் வந்துள்ளனர். மாணவன் வழக்கம் போல் இறங்கி நடந்து சென்ற நிலையில் மாணவனை பின்தொடர்ந்து அவர்கள் நோட்டமிட்டபடி வந்தனர். ஆனால் மாணவன் பெற்றோர் வராத வருவதை அறியாத ஓரின சேர்க்கை பிரியர்கள் இரண்டு பேர் மாணவனை உடலில் பல இடங்களில் தொட்டு அவரை வலுக்கட்டாயமாக இழுத்துள்ளனர். இதனால் பெற்றோர் கூச்சலிடவே அந்த பகுதி நடைபயிற்சி மேற்கொண்ட பலர் அவர்கள் ரெண்டு பேரையும் சுற்றி வளைத்தனர். அதில் ஒருவர் தப்பி ஓடிவிட்டார். பிடி பொதுமக்கள் பொதுமக்களிடம் ஒருவர் மட்டுமே பிடிபட்டார். அவரை பொதுமக்கள் கவனிப்பு செய்து அஸ்தம்பட்டி போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த அஸ்தம்பட்டி போலீசார் அவரை அழைத்து சென்று விசாரணை நடத்தினார். இந்த விசாரணையில் அவர் கோட்டை பகுதியைச் சேர்ந்த முகமது அலி என்பதும் மற்றொருவர் அவருடைய நண்பர் என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் தப்பி ஓடியவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். அஸ்தம்பட்டி போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்களை போன்று, அதாவது முகமது அலி போன்று இருபதுக்கும் மேற்பட்டோர் salem த்தில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மாணவிகளை மாணவர்களை குறிவைத்து ஓரின சேர்க்கையில் வலுக்கட்டாயமாக ஈடுபட்டு வருவது தெரிய வந்துள்ளது. இது குறித்து முகமது அலியிடம் தொடர்ந்து அஸ்தம்பட்டி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.